நண்பர்களுக்கு வணக்கம். மணி இப்போ காலையில் ஆறு மணி கரெக்டாக. இங்கேருந்து புதுக்கோட்டைக்கு வந்து டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுகளை இயக்குறாங்க அப்படின்னு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். அது இருக்கான்னு செக் பண்ண வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம் டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுகள் இருக்கா இல்லையான்ட்டு. இங்கேருந்து திருச்சி வரைக்கும் இருக்குது, அது தெரியும். ஒருவேளை திருச்சி பஸ்ஸுகளை புதுக்கோட்டைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டுறாங்களா என்னன்னு தெரியல. அவருமே நான் ரன்னிங்கில் தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேருந்து திருச்சிக்கு தாங்க பஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பஸ்ஸே திருச்சிக்கு தான் நிற்கிது. பா, காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கூட்டத்தை பார்த்தீங்களா? கிளாம்பாக்கம் போய் ஏறணும். இங்கன்னா நம்ம வாட்டுக்கு இது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுதான் புதுக்கோட்டைக்கு மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குங்க. காலைல அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கண்டக்டர் சொல்கிறாரு. ஆக்சுவல் டைம் வந்து காலைல எட்டு மணி, காலைல அஞ்சு மணிக்கெலாம் அந்த பஸ் வந்து கிளம்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர்கள் யாராவது புதுக்கோட்டை இங்கேருந்து ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. டிக்கெட் ஆன்லைனில் காமிக்கலை, நிறைய வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து கேட்குறது நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் ட்ராவலை பிளான் பண்ணிக்கோங்க. இது வந்து திருச்சி பஸ், இது வருது பாருங்கள். இது வந்து டிஎன்எஸ்டிசியோட திருச்சி பஸ்ஸு. இதே மாதிரி தான் அந்த பஸ்ஸும் இருக்கும், புதுக்கோட்டை பஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நண்பர்கள் யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.